அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மருதூர் ஏரியாவில் வந்து பூமி அமைஞ்சிருக்குங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. நம்மளுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடிக்கு பக்கம் வருங்க. நல்ல ரோடு பேஸுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிழக்க பார்த்து அமைஞ்சிருக்குங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க. செம்மண் பூமிங்க. இது நம்ம வாங்கி விவசாயம் பண்ணலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற கைடி இருந்தால் தோப்பு பண்ணலாங்க. இல்லை கோழி பண்ணை ஓடுறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் இந்த பூமி வந்து யூஸ் ஆகுங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்தால் இப்போ தான் ஒரு ரெண்டு ஏக்கரா வாங்கிங்க. போர் ஓட்டி நல்லா தண்ணிங்க. அவர் பார்த்தீங்கன்னா தொட்டி கட்டிட்டு இருக்கிறாருங்க. தொட்டி கட்டி தோப்பு பண்ணுற அப்படிங்க. நம்மளும் அதே மாதிரி பண்ணிக்கலாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா வேணால் பிரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம நாலு ஏக்கரா எடுக்க முடியாட்டி ஒரு ரெண்டு ஏக்கரா வேணால் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஊரடி தோட்டம் தானுங்க. ஊர் ஓட்டினா அப்படியே இங்கே வந்துடுங்க பூமி. இந்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கரா முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு லட்சம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் லேண்டு தானுங்க. நம்மளை குடிமங்கலம் ஏரியாவெல்லாம் போயிட்டுங்கன்னா ஏக்கராவே நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ரேட் கம்மி தானுங்க. அதான் முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.